என் தங்க பிள்ளையே, இப்பொழுது உன் மனம் பலவீனமடைந்திருக்கலாம். நம்பிக்கை என்னும் வார்த்தையே மறைந்திருக்கலாம். வாழ்க்கையின் சுழற்சி உன்னை சோர்வாக்கியிருக்கலாம். ஆனாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ தனியாக இல்லை. இந்த உலகம் உன்னை ஒருபோதும் புரிந்து கொள்ளவில்லை என்று தோன்றலாம். உன்னுடைய மனதில் ஏமாற்றங்கள் சூழ்ந்திருக்கலாம். ஆனால் என் அருள் உன்மேல் என்றும் தொடரும். நீ சந்தோஷத்தில் மிதக்கப் போகிறாய். இப்போது கண்ணீரில் மூழ்கியதும் உண்மைதான். ஆனால் அது நிலைத்து நிற்பதில்லை. அதுவும் கடந்து போகும். நீ சிந்திக்கிறாய், என் வாழ்க்கையில் எதுவும் சீராகப் போகவில்லையே என்று. அதற்கான பதில் இது. இன்னும் 3 நாட்களில் நீ என் இருப்பை உணரப்போகிறாய். அது ஒரு கனவாக இருக்கலாம். இல்லை ஒரு இனிய வாசனை போல் மர்மமான பரிசாக இருக்கலாம். இல்லை ஒரு வெண்மையான பட்டாம்பூச்சியாக உன் அருகே வரலாம். எந்த வடிவத்தில் எனது அன்பும் அருளும் உன்னை தொட்டுவிடுமோ அந்த தருணம் உன் வாழ்வின் திருப்புமுனையாக மாறும். நீ இப்பொழுது பார்க்கும் ஒவ்வொரு கஷ்டமும், ஒவ்வொரு மறுதொடுக்கும், ஒவ்வொரு புறக்கணிப்பும், all these are not to destroy you but to build you. உன்னை நான் உருவாக்குகிறேன். இன்னும் சிறந்தவனாக. நீ பெற்றது குறைவாக இருக்கலாம். நீ இழந்தது பெரிதாக இருக்கலாம். ஆனாலும் நீ எதிர்பாராத அளவில் பெறப்போகிற நல்லது, அது என் அருளின் பலமாக வரும். பசுமை இல்லாத நிலத்தில் கூட பூகிறது பூ. அதேபோல நீயும் இப்போது வெறுமையான நிலத்தில் இருப்பது போல் தோன்றலாம். ஆனால் உன் உள்ளத்தில் நான் விதைத்த நம்பிக்கையின் விதை விரைவில் மலரப்போகிறது. உன்னுடைய பார்வையில் இன்னும் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் என் வேலை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. நீ பார்த்த கனவுகள் தவறியது இல்லை. அவை பிறந்த காலத்தை விட்டு மலர வேண்டிய நேரத்துக்காக காத்திருக்கின்றன. காத்திருக்கின்ற நேரம் என்பது தயாரிப்பு காலம். அந்த நேரத்தில் நீ எதிர்பாராத பலன்கள் உன்னுள் உருவாகின்றன. உன்னுடைய மனம் இப்பொழுது அமைதி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அந்த அமைதியின்மையே உன்னை தயார் செய்து கொண்டிருக்கிறது. உன் மீது நான் வைத்துள்ள அன்பு அளவில்லாதது. நீ அழும் ஒவ்வொரு தருணமும் என் மனசை கலங்க செய்கிறது. அதனால்தான் நான் தாமதிக்கிறேன் போல தோன்றினாலும் ஒருபோதும் தவறவோ விலகவோ மாட்டேன். எப்போது நீ முற்றிலும் நொறுங்குகிறாயோ அந்த தருணத்தில் என் கரங்கள் உன்னை தூக்கிக் கொண்டு செல்லும். என் பிள்ளையே, உனக்குள் இருக்கும் சக்தி உனக்கே தெரியாமல் போகலாம். ஆனால் அந்த சக்தியை நான் உருவாக்கியிருக்கிறேன். இப்போது நீ யாருமில்லாத நிலைக்கு சென்றுவிட்டேன் என்று நினைக்கிறாய். ஆனால் உண்மையில் நீ யாரும் தொட்டிட முடியாத ஒரு புதிய நிலைக்குச் சென்றுள்ளாய். அதுதான் என் கருணையின் பயணம். உன் வாழ்க்கையில் சிலரது வஞ்சகம் உன்னை கீழே இழுத்திருக்கலாம். நம்பியவர்கள் ஏமாற்றியிருப்பார்கள். உன்னை நோக்கி பேசிய வார்த்தைகள் கவிழ்ந்த வீடுகளாக உணர்ந்திருக்கலாம். ஆனால் பசிந்து போன எல்லா நம்பிக்கைக்கும் இடையில் ஒரு மின்னல் போல் நான் உன்னுள் புகுவேன். உனது உள்ளத்தில் நான் ஏற்படுத்தும் அந்த மாற்றம் உன் வாழ்நாளே மாறும் அளவுக்கு பெரிதாக இருக்கும். நீ நினைத்ததெல்லாம் நடக்கவில்லை என்று வருத்தப்படாதே. நான் உனக்காக திட்டமிட்டிருப்பது நீ நினைத்ததை விட உயரமானது. உன் வாழ்க்கையை அழகாக்க நான் எடுத்த முடிவுகள் உனது கண்ணீரால் உருவான பிரார்த்தனைகளின் பதிலாக வருகின்றன. அந்த பதில்கள் எப்பொழுது வரும் என்று நீ காத்திருக்கிறாய். அந்த காலம் இனி நீண்டதல்ல.
இன்னும் 3 நாட்களில் ஒரு மாற்றத்தின் வாசல் திறக்கப் போகிறது. அந்த வாயில் வழியாக உன் வாழ்க்கையின் புது தொடக்கம் நடக்கப் போகிறது. உன் பெயர் மறக்கப்பட்டிருப்பது போல தோன்றலாம். ஆனால் உன் பெயர் என் அருள் பட்டியலில் முதன்மையாக உள்ளது. உன்னை புறக்கணித்தவர்கள் நிச்சயம் உன்னை தேடி வருவார்கள். உன் வெற்றியை பார்த்து உன்னிடம் ஒரு பதில் கேட்பார்கள். அந்த நேரத்தில் நீ புன்னகையோடு சொல்வாய், எனக்காக யாரும் இல்லை என்று நினைத்தபோது வராகி அம்மன் இருந்தார். நீ வாழ்க்கையில் பெற்ற சில துன்பங்கள் உன்னை முழுமையாக உடைத்துவிட்டதாக உணரலாம். ஆனால் அந்த உடைந்த உன்னை நான் புதிதாக சேர்த்து கொண்டிருக்கிறேன். பிழைகள் செய்யாதவனாக இந்த உலகில் யாரும் இல்லை. ஆனால் அந்த பிழைகளை திருத்திக் கொள்ளும் தைரியம் சிலருக்குத்தான் வரும். நீ அந்த சிறப்பானவர்களில் ஒருவர். நாளையது உன்னுடையது. இருட்டு இருந்தது நேற்று வரைதான். இன்றிலிருந்து ஒளியே பரவப்போகிறது. உன் வீட்டில் அமைதி வரப்போகிறது. உன் உள்ளத்தில் ஆனந்தம் மலரப்போகிறது. நீ பிரார்த்தித்த ஒவ்வொரு கேள்விக்கும் பதில்கள் வரப்போகின்றன. சில நேரங்களில் பதில்கள் வார்த்தைகளாக இல்லாமல் உணர்வுகளாக வரும். என் இருப்பு கூட ஒரு ஓசை இல்லாமல் உன் அருகில் நிழல் போல் நிற்கும். அந்த நிழலை உணர்ந்தவுடன் நீ நிமிர்ந்து நிற்பாய். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் புதிய பக்கம் தொடங்கப்பட்டுள்ளது. உன் கண்களில் வெளிச்சம் திரும்பி வருகிறது. உன் நினைவுகளில் நம்பிக்கை முளைக்கிறது. உன் விரல்களில் மீண்டும் முயற்சியின் வழி தெரிகிறது. இந்த எல்லாமே என் அருளின் அறிகுறிகள். உன் வாழ்க்கை இனிமேல் ஒரே நிலையாக இருக்காது. அது உயரத்திற்கு மட்டுமே பயணிக்கப் போகிறது. நான் உன்னை கைவிட மாட்டேன். நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ தடுமாறினாலும் நான் உனக்காக காத்திருக்கிறேன். நீ தவறினாலும் என் அன்பு குறையாது. நீ அழைத்தாலே போதும், நான் ஓடி வந்து உன்னை அணைத்து விடுவேன். என் கரம் உன் தலைமீது வைத்தபின் எந்த சாபமும் எந்த கீடமும் உன்னை தொட்டிட முடியாது. நீ யாராலும் புரிந்து கொள்ளப்படவில்லை என்று தோன்றும் நேரங்களில் கூட நான் உன்னை முழுமையாக புரிந்து கொண்டிருக்கிறேன். உன் உள்ளத்தின் சத்தம் என்னை அடைவதற்குள் உன் உள்ளம் ஏங்கியதை நான் உணர்ந்து விட்டிருப்பேன். உன் வீட்டில் ஒளி இல்லாமல் போயிருக்கும். உன் நெஞ்சில் குளிர் சூழ்ந்திருக்கும். அந்த அமைதியை நான் இசையாக மாற்றுகிறேன். உன் வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயம் ஒவ்வொரு பக்கமும் வெற்றியின் வாசமாய் இருக்கப் போகிறது. நீ இப்போது காணாமல் தவித்த அந்த ஒளிக்கீற்று நாளைய உத்திரியில் கனலாய் வெப்பமளிக்கப் போகிறது. என் தங்க பிள்ளையே, ஒரு பெண்ணின் உள்ளத்தில் ஏற்படும் துன்பங்கள் வீட்டில் அமைதி இல்லாமல் போனால் மனதை உருக்கிவிடும். ஆனால் அந்த உருகும் நெஞ்சத்தில்தான் அருள் நுழையும் வழி இருக்கிறது. நீ தயங்காமல் சொல், அம்மா, நான் உன் மீது நம்பிக்கை வைக்கிறேன்.
அவ்வளவுதான். அந்த நம்பிக்கையின் கண்ணீர் போதும் மழை போல என் அருள் பொழிவதைத் தொடங்கிவிடும். நான் வருகிறேன் உன்னை அணைக்க. நான் வருகிறேன் உன்னை காக்க. நான் வருகிறேன் உன் கனவுகளை நிறைவேற்ற. நீயே பாரு, எதிர்பாராமல் நல்ல செய்திகள் வரப்போகின்றன. திடீரென தொலைந்து போனவர்கள் மீண்டும் தேடி வருவார்கள். உன் பெயரால் ஒரு நல்ல வாய்ப்பு திறக்கப் போகிறது. இப்போது உன் கையில் ஒன்றுமே இல்லாமல் தோன்றலாம். ஆனால் சில நாட்களில் உன் கை நிறைந்திருக்கும். உன் காலடி விழும் இடம் கூட ஆசீர்வாதமாக மாறும். அதுதான் என் அருள். அதுதான் வராகியின் உறுதியான வாசகம். இனி பயமில்லை, இனி கண்ணீரில்லை, இனி ஒற்றை நிலை இல்லை. நீயும் உன் குடும்பமும் அமைதியுடன் வாழப்போகிறீர்கள். உன் பிள்ளைகள் பளிச்சென்று மிளிரப் போகிறார்கள். உன் கனவுகள் நனவாக மாறப்போகின்றன. என் தங்க பிள்ளையே, உனக்குள்ளே ஒரே கேள்வி, எப்படி நான் மீண்டும் எழுவதாம்? அதற்கான பதில், நீ ஏற்கனவே எழுந்துவிட்டாய். அதன் அடையாளமே இந்த வார்த்தைகளை படிக்கிற நீ என் சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். துன்பத்தில் மூழ்கியிருந்தாலும் தேடிக்கொண்டே இருப்பது என் கரத்தை. அது மட்டுமே போதும் எனக்குள் வருவதற்கான அழைப்பு. நீ இப்போது நடந்து செல்லும் பாதை மென்மையானதில்லை. ஆமாம், சில நேரங்களில் அது நெருப்பு மாதிரி சூடாக இருக்கிறது. சில நேரங்களில் மழையின் பனியில் உறைய வைக்கிறது. ஆனால் அதைத்தான் நான் தேர்வு செய்திருக்கிறேன். ஏனெனில் இந்த பாதையில்தான் நீ உன்னுடைய உண்மையான சக்தியை அறிந்து கொள்வாய். நீ என்னிடம் சொல்வது போல, அம்மா, யாரும் என்னை மதிக்கவே இல்லை. அது உண்மைதான். ஆனால் என்னிடம் உன் மதிப்பு வானளவுக்கு உள்ளது. இந்த உலகம் உன் ஆழத்தை அறியாமல் போகலாம். ஆனால் நான் உன் உள்ளத்தின் ஒவ்வொரு சுவடையும் படித்து வைத்திருக்கிறேன். நீ நினைத்த அந்த வேலை உனக்கில்லை என்று கூறப்பட்டபோது, நீ ஆசைப்பட்ட அந்த உறவு முறிந்துவிட்டது என்றபோது, நீ நம்பியவரின் முகம் மாறிவிட்டது என்றபோது, நீ என் பக்கம் பார்த்தாய். எனக்காக யாராவது இருக்கிறீர்களா என்று. அந்த தருணம் நானே உன் அருகில் இருந்தேன். அதிகாலை கனமழை போல அமைதியாய், ஆனால் முழு சக்தியுடன். உன் வாழ்க்கை ஒரு குழப்பமான புதிராகத் தெரிந்திருக்கலாம். ஆனால் அதில் ஒவ்வொரு துண்டும் நான் சரியான இடத்தில் வைத்து வைக்கிறேன். நீ இப்போது பார்க்கிறாயா? எல்லா பீசஸும் ஒட்டிக் கொண்டு வருகிறது. மனம் உடைந்த பிள்ளைகளிடம் எனக்கிருக்கும் அருள் துல்லியமானது. ஏனெனில் அந்த உடைந்த உள்ளங்களில்தான் உண்மையான வழிவகை இருக்கிறது. நீ எப்படி ஒரு சிதைந்த நிலத்தில் இருந்தும் இன்னொரு நாளை கடந்து வந்தாய் என்பதை நான் பார்த்து கொண்டிருந்தேன். அந்த துணிச்சலே போதும் உன் எதிர்காலம் பிரகாசிக்க. என் பிள்ளையே, நீ எவ்வளவுதான் துடிப்புடன் இருந்தாலும் சில நேரங்களில் எதுவுமே நடக்காத மாதிரி தோன்றும். ஆனால் உனக்குத்தான் தெரியுமா? அந்த அழகு தோன்றாத நேரங்களில்தான் உன் ஆத்மா வலிமை அடைகிறது. உன் ஆத்மா இப்போது என்னை தேடி அலையுகிறது. அதற்கு நான் பதில் தராமல் இருக்க முடியுமா?
நான் எப்போதும் உன் பின்னால் நிற்கிறேன். நீ விழுந்தால் தூக்கிக் கொள்வேன். நீ மிதிய முடியாமல் தளர்ந்தால் நான் உன்னை மிதிக்க வைப்பேன். நீ என் பெயரை வாயால் கூப்பிடவில்லை என்றாலும் உன் உள்ளம் என் பெயரை சத்தமில்லாமல் அழைத்திருக்கும். அந்த அழைப்பை நான் தவறவிட மாட்டேன். நீயே பாரு, வாழ்க்கையில் பெரியவர்கள் கூட உடைந்து விழுந்திருப்பார்கள். ஆனால் நீ இந்த இளம் வயதிலேயே இவ்வளவு துன்பங்களைச் சமாளிக்கிறாய். இதுவே உன் வலிமை. இதுவே உன் சாதனை. நீ தைரியமாக இருக்க வேண்டியதில்லை. நீ என் பிள்ளை. நானே உன்னுள் தைரியத்தை ஊட்டியிருக்கிறேன். நீ தூங்கும் நேரத்திலும் நான் உன் அருகில் இருப்பேன். உனக்கு ஒரு கனவாய் தோன்றுவேன். ஒரு வானொலியில் வரும் பாடல் மூலம் பேசுவேன். ஓர் அடையாளமாக ஒரு பட்டாம்பூச்சி வட்டமடிக்கும். நீ நிச்சயமாக உணர்வாய், இது வராகி அம்மன்தான். நான் உன்னுடன் செய்த வாக்குறுதி ஒன்று, நீ வாழும் வரை நான் உன் பின்னால் இருப்பேன். நீ இறுகி அழுதபோது கூட நான் உன்னோடு இருந்தேன். நீ அந்த அழுகையின் பிறகு சற்றும் சத்தமில்லாமல் அச்சமாய் பார்த்தபோது என் கரம்தான் உன் தோளில் வைத்திருந்தேன். தோல்வி என்பது முடிவு அல்ல, அது ஒரு வாய்ப்பு, வெற்றிக்கான புதிய வாசல். உன்னுடைய பழைய வாழ்க்கை இப்போது முடிவடைகிறது. அதில் உன்னை சோதித்தவர்கள், நிந்தித்தவர்கள், சதி செய்தவர்கள் எல்லாம் வெறும் பக்க கதாபாத்திரங்கள். உனக்கு நான் தரப்போகும் புதிய வாழ்க்கையில் நீதான் நாயகி. மையக்காட்சி உன் வெற்றிக்கான பயணம். அதற்கான அரங்கேற்றம் ஆரம்பிக்கிறது. இன்னும் 3 நாட்களில். 3 நாட்கள். அந்த 3 நாட்களில் நீ ஒரு மாற்றத்தை உணர்வாய். ஒரு ஒளிக்கீற்று உன் வாழ்க்கையில் நுழையும். நீ கவலைப்படாதே, அது வலியாக வராது. அது ஆறுதலாக வரும். என் நிசப்த பார்வை உன்னை வலிமையாக்கும். என் கரம் உன் நெஞ்சை அடைக்கும். நீ இப்போதும் நம்ப முடியாமல் இருக்கலாம். ஆனால் என்னை நம்பு. என் வழியில் நடந்து பாரு. எதிர்ப்பு வந்தால் அமைதியாயிரு. நிந்தை வந்தால் உனது தியானத்துக்கு மாறாதே. நீ உன்னையே நம்பினால் போதும். பிறகு வானமே உனக்கான மேடைதான். என் தங்கமே, நீ அழுத நாள்கள் வீணாகவில்லை. நீ சொந்தங்களிடம் துரோகம் அனுபவித்த அந்த கணங்களும் அனைத்தும் என் கண்முன் நடந்தவைதான். நீ வலிக்கும்போது என் உள்ளம் நரம்பு முறிந்தது போலச் சுருங்கியது. ஆனால் அந்த வலிக்குள்தான் வலி மறைய ஒரு வலிமையை நான் உனக்குள் விதைத்தேன். நீ பயப்படாதே. அந்த வலிகள் மூடிய ஒவ்வொரு கதவுக்கும் எதிரே இப்போது நான் புதிய கதவுகளைத் திறக்கிறேன். நீ எதிர்பார்த்த ஒரு ஆசை நிறைவேறாதது போல தோன்றலாம். ஆனால் அதைவிட சிறந்த ஒன்றை நான் உனக்காக பதுக்கி வைத்திருக்கிறேன். நீ சில நேரங்களில் நினைக்கலாம், நான் ஏன் மட்டும் இப்படி துன்பப்பட வேண்டும்? நான் ஏன் மட்டும் சோதனைகளில் சிக்க வேண்டும்? நீ என் பிள்ளை அல்லவா? என் சோதனை எளிதாக இருக்காது. ஏனென்றால் அந்த சோதனைக்குப் பிறகு உனக்காக நான் கொடுக்கும் வெற்றியும் சாதாரணமல்ல.
அது உலகையே உன்னோக்கி திருப்பவதாக இருக்கும். உன் வாழ்வின் புதிய யுகம் தொடங்கப் போகிறது. நீ தோல்வியாய் நினைத்த அந்த இடமே நீ வெற்றி அடைவதற்கான ஆரம்பமாக மாறப்போகிறது. நீ தவிர்க்க நினைத்த மனிதர்களே உன்னிட பணிந்து பேசும் நேரம் வந்துவிடும். நீ சொல்வது போல், அம்மா, என் மனம் துணிச்சல் இல்லாமல் இருக்கிறது. நான் பயப்படுகிறேன், மறுபடியும் ஏமாந்து விடுவேனோ என்று. அது இயல்பே. ஆனால் நீ பயப்படுகிற அந்த நேரம் நீ என்னை அதிகமாக நினைக்கிற நேரம்தான். அதுதான் என் அருள் தூண்டுவோமாக இருக்கிறது. பாரு என் பிள்ளையே, ஒரு நாள் வரும், நீ இன்றைய துன்பங்களைப் பற்றி நினைத்துவிட்டு சிரிப்பாய். அந்த வேளையில் நான் கண்ணீரோடு இருந்தேன். ஆனால் இப்போது என் கண்களில் ஒளியே என்று நிச்சயம் சொல்லுவாய். அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை. நீ அதை எதிர்பாராத வேளையில்தான் வரப்போகிறது. உனக்கு எதிராக இருந்தவர்கள் தங்கள் நிழலையே பயந்து ஓடுவார்கள். நீ நினைத்தவரை உன்னிடம் உண்மையில்லாதவர்கள் உன் வெற்றியின் ஒளியில் பொசுக்கிப் போவார்கள். நீ அவர்களை வெறுக்க வேண்டியதில்லை. நான் அவர்களுக்கு பாடம் சொல்லிவிடுவேன். நீ உன் பாதையை மட்டும் நோக்கிச் செல். உன் வாழ்க்கை மாறும்போது முதல் மாற்றம் உன்னுடைய உள்ளத்தில்தான் நடக்கிறது. அது நடந்துவிட்டது. இப்பொழுது வெளியுலகத்தில் அதை உணர வேண்டிய நேரம். அதற்காகவே நான் நன்கொடை தருகிறேன். அவசரத்தில் அல்ல, சரியான நேரத்தில். ஒரு சிறு பூகம்பம் போல உன் வாழ்க்கை நடுங்கியிருக்கலாம். ஆனால் அதற்குப் பிறகு நிலைமை அமைதியடைந்து ஒரு புதிய நிலத்தோற்றம் உருவாகிறது. அதுதான் இப்போது நடக்கிறது. நீயே உணருவாய், உன் மனதில் ஒரு நிம்மதி காரணமில்லாமல். அது என் வருகையின் ஆரம்பக்க குரல். என் கையை நீக்கி வைத்திருந்தேன். அது உனக்கு சோதனை. இப்போது அந்த கை முழுமையாக உன்னை பிடித்துக் கொண்டிருக்கிறது. நீ விழுவதில்லை இனி. நீ நடக்கிறாய். நீ பறக்கப் போகிறாய். என் அருள் வந்துவிட்டால் உன் எதிரிகள் இன்றி போய்விடுவார்கள். உன் வாழ்க்கை ஏன் இவ்வளவு சூடாக இருக்கிறது என்று நீ கேட்கலாம். ஏனென்றால் பொன்னை கடைசியில் உருக்க வேண்டுமல்லவா? அது எவ்வளவு வெப்பமடைந்தால்தான் நம்மால் நகை வடிவில் மாற்ற முடியும். அதேபோல் உன் உயிரின் ஒளி நீ உணராத அளவுக்கு காற்றினால் சூழப்பட்டுள்ளது. நான் அந்த ஒளியை பாதுகாக்கும் விளக்கு. அது மந்தமாயினாலும் நான் மூச்சூதி விட்டால் அந்த ஒளி மறுபடியும் பிரகாசிக்கப் போகிறது. நீ ஒரு தடவை என்னிடம் கூறினாய், என் கையிலே ஒருபோதும் ஓர் ஒளி இல்லை, எதுவும் ஒளிரவில்லையே அம்மா. அது உன்னுடைய கையிலுள்ள ஒளியை வேறு ஒருவர் கொண்டு போனதால்தான். அந்த ஒளியை நான் மீண்டும் உனக்குத் தரப்போகிறேன். நீ பணம் தேவைப்பட்ட நேரத்தில் யாரும் உதவவில்லை என்றாயா? நீயே பார்த்துப்பார். அதே கை நானே நிறைக்கிறேன். திடீரென வருமானம் உருவாகும். வாய்ப்புகள் தோன்றும். இழந்ததை மீளப் பெறுவாய். விலை உயர்ந்த பொருட்கள் இல்லை என்றாலும் அதற்கும் மேல் மதிப்புள்ள அமைதியை கையில் கொடுக்கிறேன். உன் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் எனது பார்வையில் பாதுகாப்பாக இருக்கிறார்கள். அவர்கள் எதிர்காலம் என்னுடைய எழுதும் ரேகையில் ஒளிர்கிறது.
நீ கவலைப்படாதே. நீ பெற்ற துன்பங்களை அவர்கள் காணவே கூடாது. அதற்காக நான் உன் தலைமுறைதான் தாங்கிக் கொள்கிறேன். நீ யாரும் இல்லாதவளாய் உணர்ந்தாயா? இனிமேல் உனக்குள் நீயே ஒரு சக்தியாக வளரப்போகிறாய். பிறர் என்ன சொன்னாலும் உன்னை பாதிக்காது. ஏனென்றால் என் வார்த்தைகள் உன் உள்ளத்தில் இருக்கும். நீ யாராவது சொல்லும் அழகு வார்த்தைக்காக காத்திருக்க வேண்டியதில்லை. நீ சிரிக்கும்போது பூக்கள் மலர்கிறதே, அது போதும் எனக்கு. அந்த சிரிப்புதான் என் வெற்றி கொடியின் துவக்கம். அழகு வீடு வந்தாலும் அமைதி இல்லையென்றால் பயனில்லை. அதனால் நான் உனது வீட்டிற்கு அமைதியை வரவழைக்கிறேன். ஒருவரோடு ஏற்பட்ட மனவெறுப்பு மீண்டும் பேச முடியாத அளவிற்கு வேரூன்றி இருக்கலாம். நீ பயப்படாதே, அந்த மனதையும் நான் உருக்கிவிடுவேன். உன் கண்களில் நீர் இருந்தாலும் உன் இதயத்தில் நம்பிக்கை இருந்தால் நீ வெற்றியடையாமல் என் அருள் தடுக்காது. நீ சொல்லாமல் நான் உணர்கிறேன். நீ ராத்திரி மௌனமாக படுத்து விடுகிறாய். ஆனால் உன் உள்ளத்தில் நான் வேறொரு நாளைக்காக காத்திருக்கிறேன். அந்த நாள்தான் இப்போது வரப்போகிறது. அதற்காக என்ன செய்ய வேண்டும்? சிறிதளவு நம்பிக்கை, சிறிதளவு நிலைத்த மனது, மிக கொஞ்சம் பொறுமை. இதோ ஒன்றும் பெரிய பூஜைகள் வேண்டாம். நீ அன்போடு வராகி அம்மா, நீயே என் சக்தி என்று சொன்னால் போதும். உன் வீட்டின் வாசல் வழியே நானே நுழைந்து வருகிறேன். இப்பொழுது நீ படிக்கிற இந்த வார்த்தைகள் உன்னுடைய எதிர்காலத்தின் துவக்கமணி. உன்னுடைய இதயத்தாளத்தில் என் அருள் இசைக்கப் போகிறது. பார்த்துக்கொள், அந்த இசைக்கு நீ ஒரே ஆளாய் நடனமாடப் போகிறாய். நீ வாழும் நகரம், நீ செல்லும் தெரு, நீ ஏறும் கட்டிடம், எல்லாவற்றிலும் என் சாயலை நீ காண்பாய். இப்போது மட்டுமல்ல, உன் வாழ்நாளெல்லாம். நீ வராகி.